நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், கோடி கோடியாக சேர்த்து வைத்தாலும் கோட்டையிலே நீங்கள் வாழ்ந்தாலும் பாடையில் போகும்போது கூட வருவது நீங்கள் செய்த பாவமும் புண்ணியமும் மட்டும்தான் சார். இதை நீங்கள் மறக்கவே கூடாது சார். ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு தசா காலம் மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கும் சார். அடுத்த தசா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கிற அடத்தில் அடிக்க வேண்டிய விதத்தில் அந்த விழி பிதுங்கி நிற்பாங்க சார். அடுத்த கட்ட வரக்கூடிய தசா காலத்தெல்லாம் அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் என்பது மாதிரி அவளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு உயரத்தில் இருந்ததோ அந்த அளவிற்கு அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி சுத்தமாக டம்மி ஆகிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மனிதன் பிரமைப்பூட்டும் வகையில் பிரம்மாண்டமாக பேசக்கூடிய வகையில் அவருடைய வாழ்க்கை தரமே உயர்ந்து போயிருக்கும் சார். சார், இவற்றையெல்லாம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் இந்த உலகத்தில் ராகு என்ற தசா தான் சார். ராகு தசா ஒரு மனிதனுக்கு வந்து விட்டாலே மிகப்பெரிய அளவில் அளவற்ற ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு அந்த ஆசையை அடைய வேண்டும் என்பதனாலே அவர்கள் மிகப்பெரிய பாவத்தை செய்து மிகப்பெரிய அளவில் வாழ்பவனும் இருக்கிறான், மிகப்பெரிய அளவில் நேர்மையான முறையில் வாழ்க்கை வாழ்பவனும் இருக்கிறான் சார். சார், ராகுனாவே ஒரு பிரமிப்பூட்டும் ஒரு கிரகம் சார். ஒரு பிரம்மாண்ட கிரகம், அளவற்ற ஆசைகளை தூண்டி தூண்டி விடக்கூடிய ஒரு கிரகம் சார். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு தான் சார். இந்த ராகு ஒரு பச்சோந்தி கிரகம் சார். எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டை அப்படியே ஆக்கிரமித்துக் கொள்வார் சார். இது ஒரு ஆக்கிரமிப்பு கிரகம். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசா காட்டிவிடக்கூடிய கிரகம் சார் இது. எந்த இடத்தில் உள்ளதோ அதுதான் அவருக்கு கர்மா சார்ந்த விஷயத்தை செயல்பட போகுதுன்னு அர்த்தம். இவர் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ, இந்த ராகு பகவான் உங்க ஜாதக கட்டத்துல எந்த இடத்தில் அவர் ஆக்கிரமித்திருக்கிறாரோ அந்த இடத்தில் உங்கள் கர்மா வேலை செய்ய போகிறதுன்னு அர்த்தம் சார். ஆனால் தான் ராகு தசை வருதுன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஜோதிடரை நீங்கள் அணுக வேண்டும். ராகு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரான்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் சார். கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் சார். இப்போ மூன்றாம் இடத்தில் ராகு இருந்து தசை நடத்துதுன்னு வைங்க, கூடவே சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரன் இருக்காருனாக்கா கண்டிப்பாக காமத்தை தூண்டி தூண்டி விட்டு மொத்தத்தையும் காலி பண்ண போதுன்னு அர்த்தம். பணத்தையும் கொடுத்து உலக விஷயங்களையும் அனுபவித்து கடைசியில் ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு ஆளாக்கக்கூடிய கிரகம் சார் ராகு. அதுவும் சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்து, அதுவும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தால், காமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் இவர்கள் தைரியமாக அந்த விஷயங்களில் ஈடுபட்டு உலக இன்பங்களை எல்லாம் அனுபவித்து மிகப்பெரிய அளவில் பொருள் இழப்பையும் கொடுத்துரும் சார். அதனால தான் ராகு தசை வருதா எப்படி வாழ வேண்டும், எந்த விதத்தில் வாழ வேண்டும் என்பது ஜாதகர் வந்து அந்த ஜோதிடரை நன்கு அணுகி எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் சார். சார் இப்போ ஒருத்தருக்கு லக்னத்திலே ராகு இருக்குனாக்கா தற்பெருமை பேசுவார் சார். அவர் அதிகமாக தற்பெருமை பேசக்கூடியவர். பாவத்துவமாக மட்டும் அவர் அமர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்கள் யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க சார். அப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் இவர் வந்து ஒரு மோசடி பேர் வழின்னு கூட சொல்லுவாங்க. அதுலேயும் அந்த செவ்வாய் சனி பார்வை பெற்றோ செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றோ அந்த ராகு லக்னத்திலே அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர் பேரு கெடும், புகழு கெடும், எல்லாமே கெட்டுத்து கூட்டிச்சோராக்கிடுவார் சார். கவனமாக இருக்கணும். குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ அல்லது சேர்க்கையோ இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய தன்மை எல்லாத்தையும் மாற்றிவிடும் சார். சார் ஒரு ராகு சுக்கிரனோட வீட்டில் இருக்கான்னு பாருங்க சார். சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருந்தால் ரிஷப ராசியோ அல்லது துலாம் ராசியிலோ அமர்ந்திருக்கணும். அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ரிஷப ராசியில் இருக்குனாக்கா, ராகு ரிஷப ராசியில் இருந்தால் துலா ராசியில் அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கணும். அல்லது ரிஷப ராசியிலே அமர்ந்திருந்தால் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், காமத்தில் கவனமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும் சார். அல்லது அந்த ராகு புதன் வீட்டில் அமர்ந்திருக்கணும் சார். மிதுன ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ அமர்ந்திருக்கணும். அல்லது குரு வீட்டில் அமர்ந்திருக்கணும் சார். குரு வீடு எது? தனுசு வீட்டிலேயோ தனுசு ராசியிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ அமர்ந்திருக்கணும். இந்த இடங்களில் எல்லாம் ராகு இருந்தால் சுக்கிரனோட வீடு, புதனோட வீடு, குருவோட வீடு, இந்த வீடுகளில் ராகு அமர்ந்து நல்ல தசாவாக அந்த சமயத்தில் ராகு தசா வந்து ராகு நல்ல நிலையில் அமர்ந்து நல்ல ராகுவாக உங்க ஜாதக கட்டத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் அந்த ராகு அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் கண்டிப்பாக தன லாபங்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார்னு அர்த்தம் சார். கோட்டீஸ்வர ராகுவாக செயல்படுவார்னு அர்த்தம். அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை வைத்துத்தான் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கும். பதினெட்டு வருடம் கொட்டி கொடுக்க போகிறதா அல்லது மொத்தமா வச்சு கட்டி அடிக்க போகிறதான்றது ஜாதகத்துல உங்க ஜாதக கட்டத்துல எந்த இடத்தில் அமர்ந்து இருக்கிறாரோ அதை வைத்துத்தான் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும்.
சார். ராகுன்னாவே ஒரு கரடு முரடான ஒரு கிரகம் சார். எல்லாவற்றையும் கொடுக்கும், பிறகு அப்படியே மொத்தத்தையும் கெடுக்கும் சார். நமக்கு நல்ல யோகம் நல்ல நேரம் என்று பைத்தியம் பிடித்து தான் என்ற அகங்காரத்தை தூண்டிவிட்டு நாம் இந்த உலகத்தில் வாழ பிறந்துகிறோம், நம்ம யாரும் இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அகங்காரத்துல முதல்ல கொட்டி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஆடு ஆடுன்னு ஆட வைப்பார் சார் இந்த ராகு. இந்த ஆசை ஆணவம் அகங்காரத்தினால பிரம்மாண்ட உச்சிக்கு எடுத்தும் போயிட்டு அந்த ராகு ஆடு ஆடுன்னு ஆட வைத்து தலையில பிறகு பெரிய அளவில் கொட்டி மூளையில உட்கார வைப்பதும் இந்த ராகு தான் சார். போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கி சொத்து சுகம் அளவுக்கு அதிகமாக கொடுத்து சந்தோஷமாக ஆனந்தமாக வாழவும் வைக்கும். அதே சமயத்தில் மொத்தமாக காலி பண்ணி உருவி தலைக்கீழா மாற்றிவிடும் சார். ஏனென்றால் இவர்களுக்குத்தான் அந்த அகங்காரம், ஆணவம் மற்றும் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கி நடுத்தெருவில் நிற்க வைத்து இந்த ராகு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுப்பது இந்த ராகு தான் சார். அதனால தான் உங்க ஜாதக கட்டத்துல புதனோட வீட்டில் ராகு அமர்ந்திருக்கான்னு பாருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கல்வியை கொடுத்து, ஒரு அந்தஸ்தை கொடுத்து, ஒரு வியாபாரத்தை கொடுத்து, அளவுக்கு அதிகமான பணத்தையும் வாரி வழங்குவார்னு அர்த்தம் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் லக்னமும் பலம் பெற்று லக்னத்தை எந்த பாவகிரகமும் பார்க்காமல் லக்னாதிபதி பலம் பெற்று உச்சதாரையில் அமர்ந்து, ராகுக்கு வீடு கொடுத்தனும் உச்சதாரையில் அமர்ந்து, சாரம் கொடுத்தனும் உச்சதாரையில் அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்துல அந்த ராகு தசை மட்டும் வந்துட்டா போதும் சார். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை தரம் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்கள் வாழ்க்கை தரம் நிச்சயம் உயரும் சார். அதிலேயும் அந்த வீடு ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிகள் உங்கள் லக்னத்திற்கு மூன்றாம் வீடாகவோ ஆறாம் வீடாகவோ பத்தாம் வீடாகவோ பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமாக மட்டும் அமர்ந்து அந்த ராகு நான் சொல்லும் இந்த ரிஷப ராசியிலேயோ துலாம் ராசியிலேயோ மிதுனம், கன்னி, தனுசு, மீன ராசியில் அமர்ந்து அது மூணு ஆறு பத்து பதினோராம் இடமாக வந்து அந்த வீடு கொடுத்த அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சதாரையில் அமர்ந்து சாரங்கெடுத்தவனும் கெடாமல் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் சார். நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க நேயர்களே. உங்க ஜாதக கட்டத்தை உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷாஜியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணியும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பண்ணியும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.